ஏங்க, இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீ தானே?
ஆ.
வெளியே போகலாமா? ஏங்க, உங்களை தான்.
ஆ, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை.
ம்.
ஏங்க, பாத்ரூம் போகும்போது கூட செல்லு யூஸ் பண்ணிட்டே இருக்கணுமா?
ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? சும்மா போய் வேற வேலையை பாரு. மணி, நான் வெளியே போறேன், பார்சல் வரும், வாங்கி வைங்க. மணி, மணி.
என்னங்க?
உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன செல்லையே நோண்டிட்டு இருக்க?
இப்படிதானே எனக்கும் இருக்கும். எத்தனை டைம் உங்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கேன், என்னைக்காவது நீங்க காது கொடுத்து கேட்டிருக்கீங்களா? எப்ப பாரு செல்லு தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ என்ன நான் பண்றேன்னு நீயும் போட்டி போட்டுட்டு இருக்கியா?
ஆமா, அப்படி பண்ணாதானே உங்களுக்கு புரியும். நீங்க பண்ணீங்கன்னா நானும் அப்படிதான் பண்ணுவேன்.
மணி, இது சரியில்லை.
நீங்க பண்றதாங்க சரியில்லை. பாத்ரூம் போனா செல்லு, நின்னா செல்லு, நடந்தா செல்லு, எப்ப பாரு செல்லு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்டா அதான் உங்க ரிலாக்ஸ்ன்றீங்க. அப்படி அதான் ரிலாக்ஸ்னு என்ன எதுக்குங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நிறைய வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த செல்லு தாங்க. எல்லாமே அளவோட இருந்தா பிரச்சனை கிடையாது. அளவுக்கு மீறும் போது அந்த பிரச்சனையே வருது. அதான் செல்லடிக்ல இருந்து வெளியே வாங்க. அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு காதுலயா இருந்தது.